அன்பர்களுக்கு வணக்கம். தவத்திரு ஞானபிரகாச சுவாமிகள் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சென்னை திருவொற்றியூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள சிவாமிர்த ஆத்ம ஞான ஆசிரமத்தின் 59ஆம் ஆண்டு மார்கழி மாத மாட வீதி வலம் மார்கழி மாத வீதி பஜனை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், அடியார்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு பஜனைகள் பாடல்களை பாடியவாறு வலம் வந்து மனதாரப் போற்றி இறைவனை வழிபட்டனர். இந்த மார்கழி வீதி பஜனையில் பங்கேற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பர்களுக்கும் வாழ்த்துகள். நன்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய வாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். நாளைக்கு மாடவீதி வலம் கடைசி நாள், பூர்த்தி நாள். முருகர்கிட்ட அபிஷேகம்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து அடியார்கள், முதல் நாள் வந்திருந்த அடியார்கள் அனைவரும்
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய
நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ சிவனே.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ சிவனே.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ சிவனே. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ பரனே.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ பரனே.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவகுமாரா.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவகுமாரா.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவகுமாரா.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவகுமாரா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ அமிர்தா.
ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ
சிவ ஓம் சுகமே சிவ ஓம்.
முத்தா சிவ ஓம் சுகமே சிவ ஓம்.
சுத்தா சிவ ஓம் சுகமே சிவ ஓம்.
அத்தா சிவ ஓம் முதல்வா சிவ ஓம்.
அத்தா சிவ ஓம் அரணே சிவ ஓம்.
முத்தா சிவ ஓம் முதல்வா சிவ ஓம்.
முத்தா சிவ ஓம் முதல்வா சிவ ஓம்.
அத்தா சிவ ஓம் அரணே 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 சிவ ஓம்.
சித்தா சிவ ஓம் சிவனே சிவ ஓம்.
சித்தா சிவ ஓம் சிவனே சிவ ஓம்.
சித்தா சிவ ஓம் சிவனே சிவ ஓம்.
சித்தா சிவ ஓம் சிவனே.
சரணம் சிவனே சரணம் குமரா.
சரணம் சிவனே சரணம் குமரா.
சரணம் அரணே சரணம் மௌனா.
சரணம் அரணே சரணம் மௌனா.
சரணம் அரணே சரணம் மௌனா.
சரணம் அரணே சரணம் மௌனா.
சரணமே
சரணம் முதல்வா சரணம் குருவே.
சரணம் சுகமே சரணம் அருளே.
சரணம் சுகமே சரணம் அருளே.
சரணம் சுகமே சரணம் அருளே.
சரணம் சுகமே சரணம் அருளே.
நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பட்டினத்தார் திருவடிகள்.
தெய்வ திருவடிகள் போற்றி போற்றி.
ஜெய் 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 ஸ்ரீ சத்குரு மகாராஜ் திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு 10 எல்லாருக்கும் 10 மணி.
இங்கொழி நஞ்சமுண்ட என் அருமை அப்பாணி எங்கொழி தாய் போற்றி எழுத்தறியும் பெருமானே.
வா வா முருகா. ஏழைகளுக்கெளியவனே வா வா முருகா. ஐயன்கள் மௌனகுரு வா வா முருகா. ஒப்பில்லா பேரின்பமுற வா வா முருகா. ஒரு மொழி உண்மை மொழி வா வா முருகா. அவ்வியமே இன்றியாட வா வா முருகா. அன்பர்க்கு இன்பனே நீ வா வா முருகா. ஆண்டி சிவ குமரனே நீ வா வா முருகா. வேல் முருகனுக்கு.
தெய்வமணி மாலை. விளைகின்ற இதழுண்டு பலனும் உண்டு, நிதி உண்டு, துதி உண்டு, மதி உண்டு, கதி கொண்ட நெறி உண்டு, நிலையும் உண்டு. ஊருண்டு, பேருண்டு, மணி உண்டு, பணி உண்டு, உடை உண்டு, கொடையும் உண்டு. உண்டுண்டு மகிழவே உணவுண்டு, சாந்தமுறும் குளம் உண்டு, வளமும் உண்டு. தேருண்டு, கரி உண்டு, பரி உண்டு, மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு. தேனுண்டு வண்டுரு கடம்பணியும் நின்பத தியானமுண்டாகில் அரசே. காருண்ட சென்னியில் தங்க கோட்டத்தில் தங்கவேலே.
சண்முக துரியமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
திருச்சிற்றம்பலம்.
எழுப்புபவர். கோழி கூவ எங்கும் சிறு பறவைகள் ஒலிக்கின்றன. நாதஸ்வரம் ஒலிக்க எங்கும்
தமையனுக்கு ஏர் கொண்ட நல்லூரில் குணாலய வேம்பரனே.
ஜெய் ஜெய் ஸ்ரீ குணாலய விநாயகர்.